ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமால தனக்குன்னு ஒரு தனி யூனிவர்ஸை உருவாக்கி அது மூலமா தொடர்ந்து மாபெரும் வெற்றிகளை குவிச்சிட்டு வர்ற இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல உருவாகி இருக்கிற கூலி படத்துடைய ரிலீஸ்க்காக காத்திருக்காரு. படம் சில வாரங்கள்ல வெளியாக இருக்கிற நிலையில கூலி படத்துக்கான ப்ரொமோஷன் பணிகள்லாம் மும்முரமாவே நடந்துட்டு வருது. இந்த பணிகள்ல பிஸியா இருக்கிற லோகேஷ் அவர்கள் பல நேர்காணல்கள்ல கலந்துட்டு வர்றாரு. இந்த நிலையில சமீபத்துல கோயம்புத்தூர்ல உள்ள தாம் படிச்ச பிஎஸ்ஜி கல்லூரிக்கு போய் ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்ற லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தன்னுடைய எல்சியூ அதுல தளபதி விஜய் அவர்கள் பத்தி பேசினது இணையத்துல ரொம்பவே வைரல் ஆயிட்டு வருது. நிகழ்ச்சியில பேசின லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தன்னுடைய சினிமேட்டிக் யூனிவர்ஸ் பத்தி பெருமையா பேசியிருக்காரு. அப்போ விஜய் அண்ணா இல்லாம எல்சியூவே இல்ல அப்படின்னு அவர் குறிப்பிட்டது ரசிகர்கள் மத்தியில பெரிய கரகோஷத்தையே எழுப்புச்சு. தொடர்ந்து பேசின அவரு, ஆனா அவர் உள்ள வருவாரா இல்லையா அப்படிங்கிறத நீங்க தான் அவர்கிட்ட கேட்கணும். ஏன்னா இன்னைக்கு அவரோட பாதை வேற இடத்துல இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஆனா விஜய் அண்ணா இல்லாம எல்சியூ முழுமையாகாது அப்படின்னு உணர்வு பூர்வமா தெரிவிச்சிருக்காரு. லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய இந்த வெளிப்படையான பேச்சு இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. விஜய் ரசிகர்கள் இந்த வார்த்தைகளை கேட்டு ரொம்பவே நெகிழ்ந்து போயிருக்காங்க. தன்னுடைய எல்சியூல விஜய்க்கு ஒரு முக்கிய இடம் உண்டு அப்படிங்கிறத லோகேஷ் அவர்கள் மறுபடியும் ஒரு முறை உறுதிப்படுத்தினது ரெண்டு தரப்பு ரசிகர்களுக்குமே உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தன்னுடைய இரண்டாவது படைப்பான கைதி படத்துல இருந்து தன்னுடைய இயக்கத்துல வெளியாகிற படங்கள் ஒவ்வொன்னையுமே ஒரு கனெக்ஷனோடையே உருவாக்கிட்டு வர்றாரு. விக்ரம், சமீபத்துல வெளியான லியோ, இந்த படங்கள்லாம் அவருடைய எல்சியூவின் கீழே தான் உருவானது. இந்த படங்கள் எல்லாமே பிரம்மாண்ட வெற்றி அடைஞ்சு லோகேஷ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ்க்கு அப்படின்னு தனி ரசிகர்கள் பட்டாளத்தையே உருவாக்கியிருக்கு. கைதி படத்தோட கடைசியில டில்லி கதாபாத்திரத்துக்கு ஒரு தொடர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி லோகேஷ் அவர்கள் ஒரு சிறு குறிப்பை வச்சிருந்தாரு. அடுத்து விக்ரம் படத்துல அந்த டில்லி கதாபாத்திரம் கமல்ஹாசனுடைய விக்ரம் உலகத்தோட இணைக்கப்பட்டுச்சு. அதே மாதிரியே லியோ படமும் விக்ரம் யூனிவர்ஸோட இணைக்கப்பட்டுச்சு. இந்த யூனிவர்ஸ்ல விஜய் இணைவாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரொம்ப காலமாவே ரசிகர்கள் மத்தியில இருந்துட்டு வருது. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தளபதி விஜயோட ரெண்டு படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. மாஸ்டர், லியோ இந்த ரெண்டு படங்களுமே பெரிய வசூல் வெற்றியை அடைஞ்சது. மாஸ்டர் படத்துக்கு அப்புறமா லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய அடுத்த படத்துலயுமே விஜய் நடிக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு விஜய் ரசிகர்கள் மத்தியில எழுந்துச்சு. இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற விதமா லியோ படம் உருவாச்சு. லியோ படம் எல்சியூவின் ஒரு பகுதியா இருக்கலாம் அப்படிங்கிற யூகங்கள் எழுந்தாலுமே லோகேஷ் அவர்கள் அதை நேரடியா உறுதிப்படுத்தல.
இருந்தாலுமே லியோவுடைய இறுதி காட்சிகள்ல எல்சியூ தொடர்பான குறிப்புகள் இருந்துச்சு. இப்போ கூலி படத்துடைய ப்ரமோஷன் நிகழ்ச்சிகள்ல மறுபடியும் சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவ் ஆகி இருக்கிற லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தன்னுடைய இந்த பேச்சு மூலமா லியோ படத்துக்கு அப்புறமும் விஜய் அவர்கள் தன்னுடைய எல்சியூல இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத மறைமுகமா தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா அவருடைய பாதை வேற இடத்துல இருக்கு அப்படின்னு லோகேஷ் அவர்கள் சொன்னது விஜய் அவர்கள் அரசியல்ல நுழைஞ்சதுக்கு அப்புறமா சினிமாவுக்கு முழுக்கு போடுற முடிவை குறிக்கிறதா பார்க்கப்படுது. ஆனாலுமே விஜய் அண்ணா இல்லாம எல்சியூ முழுமையாகாது அப்படிங்கிற லோகேஷ் அவர்களுடைய வார்த்தைகள் வருங்காலத்துல ஒரு சிறப்பு தோற்றத்திலாவது விஜய் அவர்கள் எல்சியூல இணைவாரு அப்படிங்கிற நம்பிக்கைய தளபதியுடைய ரசிகர்களுக்கு அளிச்சிருக்கு. லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய இந்த தற்போதைய பேச்சுகள் கூலி படத்தின் மேல எதிர்பார்ப்பை அதிகரிக்கிறதோட அவருடைய சினிமாட்டிக் யூனிவர்ஸுடைய எதிர்கால திட்டங்கள், அதுல தளபதியுடைய சாத்தியமான பங்கு பத்தியும் ரசிகர்கள் மத்தியில பெரிய ஆர்வத்தையே ஏற்படுத்தியிருக்கு.